வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஆஹ் யூஸ்வலா எல்லா படத்துலயும் ஒரு முப்பது செகண்ட் இப்ப நான் பேசினதே இல்லை ஒர்க் தான் பேசணும்னு நினைப்பேன் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ரொம்ப பர்சனல் இமோஷனால எனக்கு ஒரு ப்ராசஸ் ஆகுது இந்த படம் இது வந்து இதோட கதையா இல்ல ஆஹ் இதுல இருக்கிற மக்கள் நாளையா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல ஆஹ் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்ணுறப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸாக போட்டோ எடுத்து சுத்திட்டு இருப்பேன் அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன் கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன் இந்த குபேரன் நகர் சென்னையின் மிக அருகில் அது கூட நான் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த டைம்லாம் யாராவது ஒருத்தர் வந்து முதுகில் தட்டி இல்லை கட்டி அனுப்பிச்சு உன்னால் முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு இயக்கு வந்துகிட்டே இருக்கும் ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்ற இதுல இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு வைஃப் கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு ஜெய் மூலிமா எனக்கு ஒரு பிரதர் கிடைச்சிருக்கு நிறைய கொடுத்துருச்சு இதுக்கப்புறம் வரதுல எனக்கு போனஸ் தான் வந்து ரஞ்சித் அண்ணாக்கு வேற எந்த காரணமும் இல்ல சிம்பிளிங் பேசுறதும் ஒன்னா இருக்கும் சில பேர் ஒரு பேசுவாங்க பிலாசி இருக்கும் பட் ரஞ்சித்னா வந்து எனக்கு நினைக்கிறேன் ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமா ஆடிட்டு இருந்தது எல்லாரும் வந்து இப்படி ஆடிட்டு இருந்தாங்க பட் ரஞ்சித்னா வந்து பயங்கரமா டான்ஸ் ஆட்டிட்டு இருந்தாரு எனக்கு அப்பயும் ரொம்ப பிடிச்சது தரவு ஒரு ரெண்டாவது கீர்த்தி மூலியமா தான் எனக்கு இந்த படம் வந்தது நிறைய பேர் இன்டர்வியூஸ்ல கேட்டாங்க உங்களுக்கு கீர்த்தி நடிக்கிறோம்னு திருச்சனை எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் இந்த படத்துல கம்ப்ளீட் ஆனாங்க அவங்க மூல அவங்கதான் ஜெயிடுறதுகிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவாங்க நீங்க பார்க்க கூடாதுன்னு சொன்னேன் அமிச்சது ஸோ அதுக்கு நன்றி நன்றி வேற வேற என்ன சொல்றேன் ஐ லவ் யூ தேங்க்யூ